ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் அப்படின்றதே திராவிட மாதமாக திராவிடர் இயக்க உணர்வாளர்களால், குறிப்பாக dravida munnetra kazhagam இந்த மாதம் முழுவதையுமே கொண்டாடக்கூடிய வகையில் DMK IT wing சார்பாக நாள்தோறும் ஒரு ஒரு தலைப்பில் திராவிடர் இயக்க ஆதரவாளர்கள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்களை வைத்து சமூகத்திற்கு தேவையான தலைப்புகளில் காணொளிகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இன்னைக்கு ஆரியத்திற்கு எதிரான அரண் திராவிடம் அப்படின்ற தலைப்புல தான் உங்க கூட பேச இருக்கேன். இந்த தலைப்பு அப்படின்றது நமக்கோ அல்லது தமிழ்நாட்டுக்கோ ஒரு புதிய தலைப்பு கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டா, தந்தை பெரியார் தொடங்கி இன்றைக்கு வரை அல்லது இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு பேதங்கள் இருக்கிறதோ அது வரைக்கும் ஆரியம் வெர்சஸ் திராவிடம் என்பதாக தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக செப்டம்பர் மாதம் அப்படின்றப்ப தந்தை பெரியாருடைய பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோற்ற நாள் அப்படின்னு சொல்லி இந்த மூன்றையும் மையப்படுத்தி இந்த காலகட்டத்தில் ஆரியம் என்னென்ன வடிவத்தை, அதனுடைய வளர்ச்சியாக எது இருக்கிறது, ஆரியத்தினுடைய வீழ்ச்சி எதுவாக இருக்கிறது, ஆரியத்தினுடைய வளர்ச்சியின் போதும் அதனுடைய வீழ்ச்சியின் போதும் திராவிடம் எப்படிப்பட்ட பரிணாமங்களை எல்லாம் தமிழ் சமூகத்தில் எடுத்திருக்கு அப்படின்றத பற்றி நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்திய அரசியல் சூழலில் பாசிசத்திற்கு எதிரான, இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா ஒன்றிய அரசாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு போரை தான் தொடுத்திருக்கிறாருன்னு நம்ம சொல்லணும். அப்ப தமிழ்நாடு பிஜேபி எதிர்க்குது அப்படின்னு சொன்னா மற்ற நிறைய மாநிலங்களும் பிஜேபி எதிர்க்குது. குறிப்பாக கேரளாவா இருக்கட்டும், மேற்கு வங்கமாக இருக்கட்டும், இன்றைக்கு பீகாரில் காங்கிரஸ் எடுத்திருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடாக இருக்கட்டும், இது எல்லாமே தேர்தல் அரசியலில் பிஜேபிக்கு எதிரானது தானே. இதுல இருந்து தமிழ்நாடு எங்க வேறுபட்டு நிற்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற மாநிலங்களில் இந்த எதிர்ப்பு அப்படின்றது அரசியலோடு தேர்தலோடு தொடர்புடையது. ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்தந்த தேர்தல்களை பொறுத்து அது பிஜேபியினுடைய எதிர்ப்பா இல்லையா என்று மாறக்கூடிய நிலை. ஆனா தமிழ்நாட்டில் தான் இது கொள்கை ரீதியான ஒரு எதிர்ப்பு. கொள்கை ரீதியாக நாம் பிஜேபியோடு எதிர்நிலையில் இருக்கிறோம், கொள்கை ரீதியாக ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறோம், ஆர் எஸ் எஸ் அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லுகிற போதே ஆரியத்தை எதிர்க்கிறோம் என்றுதான் அதனுடைய பொருள். அப்படி இருக்கப்ப இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டை தன்னுடைய காலூன்ற முடியாத ஒரு பகுதியாக மட்டும்தான் பார்க்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தலில் தோற்கடித்தால் மட்டும் போதும்னு பாக்குதான்னு கேட்டா அதுவும் இல்லை. பண்பாட்டு ரீதியாக திராவிட இனத்தை, தமிழ்நாட்டை, தமிழ் மக்கள் மீது அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு ஒரு ஒரு காலகட்டத்திலுமே முயற்சிப்பாங்க. அது ஐயா பெரியார் காலகட்டத்தில் தொடங்கி இன்றைக்கு வரை வேறு வேறு பரிணாமங்களை எடுத்து வேறு வேறு முகத்தோடு அவங்க வராங்க. அப்படி இருக்கிறப்பதான் இந்த திராவிடம் அப்படின்ற சொல்லை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக நாம் உச்சரிக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப இன்றைக்கு முதல்வர் மீது ஏன் எப்பயும் இல்லாத அளவிற்கு ஆரியத்திற்கு இன்னும் கோபம் அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டா, கலைஞரே பரவாயில்லையே அப்படின்னு கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி ஏன் சொல்றாங்கன்னு கேட்டா, அவர்தான் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக செல்கின்ற இடமெல்லாம், அது உலக அரங்கமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, வேறு மாநிலமாக இருந்தாலும் சரி, எங்களுடைய ஆட்சி என்பது dravida model ஆட்சி அப்படின்றத மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். இப்ப இது தமிழ்நாடு மாடல் அல்லது தமிழர் மாடல் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தினா கூட ஆரியத்திற்கு ஒரு எரிச்சலோ அல்லது எதிர்ப்போ வராது. ஆனா அவர் திராவிடம்னு சொல்லுகிற போது அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல கசப்பா இருக்குல்ல, ஏத்துக்க முடியாம இருக்குல்ல, அந்த இடத்திலிருந்துதான் இன்றைய இளைஞர்கள் எவ்வளவு பெரிய சண்டை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோன்றத புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த திராவிடம் என்ற சொல்லை தந்தை பெரியார் ஏன் கையில் எடுக்கிறாரு, திராவிடர் கழகம் தான் என்னோட இயக்கத்துக்கு பெயர் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னு கேட்டா, ஐயாவே அதை சொல்றாரு. சூத்திரர்களை நீங்க சூத்திரர் கழகம் அப்படின்னு வச்சுக்கலாம்னு என்னை பார்த்து நீங்க கேட்கலாம், தமிழர் கழகம்னு வச்சுக்கலாம்னு கேட்கலாம். நான் தமிழர் கழகம்னு வச்சுக்கிட்டேன்னா நானும் தமிழர் தான், இந்த வடிவேல் வண்டியில ஏறுற மாதிரி நானும் தமிழர் தான் சொல்லிட்டு ஆரியர்களும் வந்து வண்டியில ஏறுவாங்க. அப்ப ரொம்ப தெளிவாக தந்தை பெரியார் நூறாண்டுகளுக்கு முன்னால் அது சுயமரியாதை இயக்கமாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு திராவிடர் கழகம்னு பெயர் மாற்றம் அடைந்தாலும் சரி, ஒரு செய்தியில பெரியார் ரொம்ப தெளிவா இருக்காரு. ஒருபோதும் ஆரியர்களால், ஆரியத்தினுடைய கோட்பாடால், ஆரியத்தினுடைய தத்துவத்தால் இந்த திராவிடம் என்ற இந்த தத்துவமோ, திராவிடர் இயக்கம் என்ற இந்த இயக்கமோ, இந்த சித்தாந்தமோ அழிந்து விடவே கூடாது. இது எப்போதுமே பெரியார் பற்ற வைத்த அந்த நெருப்பு, அந்த தீ அப்படின்றது எரிந்து கொண்டே இருக்கணும்ன்றதுல பெரியார் தெளிவா இருக்காரு. அதனாலதான் தமிழர் கழகம்னு சொன்னா நீங்க எல்லாம் உள்ள வந்துருவீங்க, உங்களை எதிர்ப்பதுதான் எங்களுடைய நோக்கம், அதனால இது திராவிடர் கழகம். திராவிடம்னு சொன்னா நானும்னு சொல்லி ஒருபோதும் ஆரியர்கள் வந்து வண்டியில ஏற மாட்டாங்க. அப்ப ஏன் அந்த சொல் அவ்வளவு கசப்பா இருக்கு? அது என்ன தமிழ் அறிஞர்கள் சொல்லாத ஒரு சொல்லா, தமிழ்ல இல்லாத ஒரு சொல்லா, அல்லது தமிழ் சான்றோர்கள் பயன்படுத்தாத ஒரு சொல்லான்னு கேட்டா, தமிழ் சான்றோர்கள் பயன்படுத்தி இருக்காங்க, இலக்கியங்களில் அந்த பெயர் இருந்ததற்கான குறிப்பு இருந்திருக்கு, பெரியாருக்கு முன்பே பலர் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் இருந்தாலும் கூட பெரியார் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரு. எப்படி கொண்டு போறாருன்னு கேட்டா, இந்த திராவிடர் கழகம் என்பது ஒரு எதிர்ப்பு உணர்ச்சி ஸ்தாபனம் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இது வந்து ஒரு ரிவோல்டிங் ஸ்பிரிட் ஆர்கனைசேஷன் அப்படின்றாரு. எதிர்ப்பு உணர்ச்சி ஸ்தாபனமா? ஒருத்தவங்க ஒரு இயக்கத்தை தொடங்குறாங்க அப்படின்றப்ப ஆஹ் ஏதாவது ஒரு நோக்கத்தோடு குறிக்கோளோடு தொடங்குவாங்க. தந்தை பெரியாருடைய நோக்கம் என்பது எதிர்ப்பதாக இருக்கே, அப்ப எதெல்லாம் எதிர்க்கணும் அப்படின்னு கேட்டப்ப அவர் லிஸ்ட் பண்றாரு. கலைத்துறையில் ஆரியத்தினுடைய ஆதிக்கத்தை எதிர்க்கணும், இலக்கியத்தில் ஆரியத்தினுடைய ஆதிக்கத்தை எதிர்க்கணும், பண்பாட்டு தளத்தில் இதனுடைய ஆதிக்கத்தை எதிர்க்கணும், கலை, அறிவியல், அதே போல கல்வி, உத்தியோகம், அரசியல், பொருளாதாரம், பொருளியல், இந்த எல்லா துறைகளிலும் ஆரியத்திடம் இருக்கக்கூடிய இந்த ஆதிக்கத்தை குறைக்கணும், ஒழிக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு சரிநிகரான சமத்துவ உரிமை, பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் அப்படின்றது பெரியாருடைய நோக்கமாக இருக்கு. இப்ப இதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற போது ஆஹ் எல்லாருமே என்ன கேட்பாங்கன்னா, திராவிடர் கழகம் வேற, திராவிட முன்னேற்ற கழகம் வேற, இது வேற அப்படின்னா இது ஒரு கிளையாக தானே இருக்க முடியும். இந்த கிளையை இவர்கள் தோற்றுவிக்கின்ற போது, திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற போது இந்த கோட்பாடு மாறிடுச்சு அல்லது கொஞ்சம் நீர்த்து போயிடுச்சு, அந்த உணர்வு குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறப்பதான் நம்ம கொஞ்சம் வரலாற்றை வாசிக்கின்ற போது தந்தை பெரியார் என்ன நோக்கத்தோடு இருந்தாரோ அந்த நோக்கத்தை அரசியல் தளத்துக்கு ஏற்றவாறு அங்க இங்க கொஞ்சம் அந்த சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து இறுதி லட்சியம் அல்லது இறுதி தீர்வு என்பது பெரியாரோட தான் கட்டுப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் செப்டம்பர் பதினைந்து அண்ணாவினுடைய பிறந்த நாள். இந்த செப்டம்பர் மாதத்தில், இந்த திராவிட மாதத்தில் அண்ணா செய்த நிறைய செயல்கள் வந்து நமக்கு வியப்பை கொடுக்குது. ஒண்ணு, சுயமரியாதை திருமண சட்டம். இதை பற்றி நிறைய பேர் பேசி நம்ம கேட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு தலைமுறைக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா, இது என்னங்க, ஐயரை வச்சு கல்யாணம் பண்றது ஒரு பிரச்சனையா, மந்திரம் ஓதுறது ஒரு பிரச்சனையா, சமஸ்கிருத மந்திரம் ஓதுறது ஒரு பிரச்சனையா, நாங்க என்ன பண்ணா என்னங்க, இதுக்கெல்லாமாங்க நீங்க ஏதாவது சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல் எனக்கு இருக்கு. ஆனா சுயமரியாதை திருமணம் என்பதை ஏதோ ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு திருமண முறைக்கு மாற்றாக பெரியார் முன்மொழியல. ஏதோ இருக்கக்கூடிய திருமண முறைக்கு ஒரு எதிரா ஒண்ணு பண்ணணுமேன்றதுக்காக ஐயா வந்து அதை முன்மொழியல. எதுக்காக அதை சொல்றாருன்னு சொன்னா, தமிழர் வீட்டு இல்ல திருமணத்தில், தமிழர் இல்ல திருமணத்தில் தமிழ் மொழிக்கே இடம் இல்லையே. இப்ப நியாயமா சுயமரியாதை திருமணத்தை முதல்ல யாரு வாழ்த்தி வரவேற்கணும்னு கேட்டா இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுறவங்க தான். ஏன்னு கேட்டா அதுவரை சமஸ்கிருதம் ஒலித்து கொண்டிருந்த திருமண மேடைகளில் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை திருமணம் தமிழ் மொழியில அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வைக்குது. ரெண்டாவது, நீங்க பண்பாட்டு படையெடுப்பாக அதுவரை தமிழர்களுடைய இலக்கியத்திலோ வாழ்வியலோ இல்லாத ஒரு கல்யாண முறையை கொண்டு வந்து சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட சடங்கு சம்பிரதாயங்களால் கட்டப்பட்ட வேதங்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு திருமண முறையை கொடுக்கிறப்ப இதற்கு மாற்றாக சுயமரியாதையை தந்தை பெரியார் முன்னிறுத்துகிறார். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து தொடர்ந்து சுயமரியாதை திருமணம் நடந்துகிட்டே இருக்கு. திடீர்னு வழக்கு போகுது, நீதிமன்றம் மிக தெளிவாக சுயமரியாதை திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகள் இல்லெஜிட்டிமேட் சைல்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு இது தெரிந்த சொல்லாக இருக்கலாம், தெரியாதவர்களுக்கு சொல்றேன். இது வந்து கல்யாண உறவின் மூலமாக இல்லாமல், திருமண உறவின் மூலமாக இல்லாமல் தகாத உறவில் பிறந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப இப்ப இதுவரைக்கும் திருமணமாகி ஒரு கணவன் மனைவிக்கு பிறந்த எல்லா குழந்தைகளையும் நீங்க சுயமரியாதை திருமணம்ன்ற ஒரே காரணத்துக்காக இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஆரியத்தினுடைய சூழ்ச்சியும் காழ்ப்புணர்ச்சியும் இருந்துச்சு. நீதிமன்றம் வரைக்கும் இருந்துச்சு, இன்னைக்கும் இருக்கு. அப்ப ஒரு தலைவர் வராரு, இது வரைக்கும் பண்ண திருமணங்களும் சேர்த்து செல்லும், இனிமேல் பண்ணக்கூடிய திருமணம் மட்டும் இல்ல, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து செஞ்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த எல்லா சுயமரியாதை திருமண முறையும் செல்லும் அப்படின்னு சுயமரியாதை திருமண சட்டத்தை இந்த திருமண சட்டத்துல ஒரு திருத்தமாக கொண்டு வராரு. இது வெளியே இருந்து பாக்குறப்ப ரொம்ப ஜஸ்ட் லைக் that ஒரு சாதாரணமான விஷயமா தெரியும். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு அரசியல் கட்சி, தேர்தலில் பங்கு பெறக்கூடிய கட்சி, இந்துக்களினுடைய மனம் புண்பட்டுருச்சுன்னு இன்னைக்கு கத்தி குமுறக்கூடியவர்களை விட வீரியமாக குமுறியவர்கள் அன்னைக்கு இருந்திருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீ ஆரிய பண்பாட்டு படையெடுப்பை எங்க வீட்டு கல்யாணத்துல எல்லாம் திணிக்க முடியாது, எங்கள் ஐயா பெரியார் முன்மொழிந்த இந்த சுயமரியாதை திருமணத்தை நான் சட்ட அங்கீகாரம் கொடுக்கிறேன்னு சொன்ன இடத்தில்தான் ஆரியத்தை எதிர்த்து நின்ற திராவிடமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் உயர்ந்து நிற்கிறார். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சாதாரணமாக நம்ம வந்து இருமொழி கொள்கை அண்ணா வந்து சட்டமாக்கினாரு அப்படின்னு சொல்றோம். இது ஏதோ மேடையில் ஒரு அலங்காரத்துக்காக நாம் சொல்லக்கூடியதோ அல்லது அண்ணாவினுடைய சாதனை அப்படின்னு ஒரே லைன்ல சொல்லிட்டு போற விஷயமோ கிடையாது. எத்தனையோ வருஷமாக ஆங்கிலம் அந்நிய மொழிப்பா, நீ தமிழ் கத்துக்கோ அப்படின்னு சொல்றதுல கூட குறைந்தபட்ச நியாயம் இருக்கு. ஆனா ஆரியம் என்ன சொல்லுச்சுன்னா, ஆங்கிலம் அந்நிய மொழி, நீ எல்லாம் கத்துக்காத, நாங்க போய் கத்துட்டு வந்துடுறோம்னு அவங்க கத்துட்டு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஹிந்தியை திணிப்பதற்கு தயாராயிட்டாங்க. இப்ப ஆங்கிலம் அந்நிய மொழியா ஹிந்தி அந்நிய மொழியா அப்படின்ற ஒரு வாதம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அறிவியல் வளர்ந்து, தொழில்நுட்பம் வளர்ந்து, அறிவு வளர்ந்து, கல்வி வளர்ந்து இன்னைக்குமே இருக்கு. அப்ப தந்தை பெரியாரும் அண்ணாவும் இங்கு மிகப்பெரிய அளவிலே உளவியல் ரீதியாக ஒரு மாற்றத்தை, தேவையான மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஒருத்தவங்க வந்து எட்டி நெல்லு, என்னை தொடாத, ஊருக்குள்ள வராத, தெருவுக்குள்ள வராத, இது ஊர் தெரு, இது சேரி, நீ எல்லாம் படிக்க வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது, நல்ல பேர் வைக்க கூடாது, பொம்பளை பிள்ளை எல்லாம் படிக்கவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய வேதத்தையும் தர்மத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய சமஸ்கிருத மொழி, அந்த சமஸ்கிருதத்தை திணிக்கிறதுக்கு தான் ஹிந்தியை திணிக்கிற. என்னை எட்டி நில்லுன்னு சொல்ற நீ எனக்கு அந்நிய மொழியா? இல்ல வா கை குலுக்கு, கட்டி அணைச்சுக்கோ, நீ என்ன ஜாதி என்ன மதம்ன்றதெல்லாம் ரெண்டாவது, உனக்கு நான் கல்வி கொடுக்கறேன், மருத்துவம் கொடுக்கறேன், உன்னை தொட்டு தழுவி உன்னுடைய நோயை நான் குணப்படுத்துறேன், எல்லாரும் படிக்கலாம், எல்லாரும் படிப்பதற்கான கல்வி முறையை கொண்டு வந்து கொடுக்கறேன், நீங்க யாரும் மேல கீழே எல்லாம் இல்ல, எல்லாரும் படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிலம் அந்நிய மொழியா அப்படின்ற ஒரு விவாதத்தையே இங்க இந்த இயக்கம் தான் ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்துச்சு. திராவிடர் இயக்கமும் தந்தை பெரியாரும் அண்ணாவும் தான் அந்த புள்ளியில வந்து மக்களை ஒன்று சேர்க்கிறார்கள். இப்ப இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு போராட்டம் அப்படின்றத மொழியோடு மட்டுமே இன்னைக்கு வரைக்கும் சிலர் ஒப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா இது மொழி ஆதிக்கத்திற்கான போர் என்பதை தாண்டி ஆரியத்திற்கு எதிரான ஒரு போர். நீ ஐயா வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஆரிய பண்பாட்டை வந்து டைரக்டா உங்ககிட்ட திணிக்க முடியாதுங்க, ஹிந்து மதம்ன்ற பேர்ல தாங்க திணிக்க முடியும், ஹிந்தின்ற பேர்ல தான் திணிக்க முடியும். இதை திணிக்கிறது மூலமா அவங்களோட பண்பாட்டை திணிப்பாங்க, அவங்க பண்பாட்டை திணிப்பது மூலமாக உங்களை நிரந்தர அடிமைகளாக மாற்றுவார்கள். இன்னைக்கு அதுதானே நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளி பாடத்திட்டத்தில் ஆரிய கலாச்சாரத்தை, வர்ண பேதத்தை, ஜாதிய முறையை, மனு தர்மத்தை திணித்து அவங்க விழாக்கள் பண்டிகைகள் எல்லாம் கொண்டு வந்து நம்ம மேல கொட்டி அதை நம்ம ஏத்துக்கிட்டு அப்படி நம்மளுடைய மூளையை மழுங்கடித்து நிரந்தர அடிமைகளாக திராவிடர்களை தமிழர்களை மாற்ற துடிக்கக்கூடிய நேரத்துலதான் ஐயா ரொம்ப உஷாரா இங்கு வந்து தமிழும் ஆங்கிலமும் தான் தேவைன்னு சொல்றாரு. அண்ணா அதை சட்டமாக மாற்றுகிறார். அதனாலதான் இன்னைக்கு நம்ம பெருமையா சொல்றோம், எங்க பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுல வேலை பாக்குதுங்க. ஒரு கல்லூரியில போய் நீங்க எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு பீகார் போகணுமா, உத்தரப்பிரதேஷ் போகணுமா, மகாராஷ்டிரா போகணுமா, குஜராத் போகணுமா, இல்ல வெளிநாடுகளுக்கு போகணுமான்னு கேட்டா இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க நாங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. அது எதுக்கு வெளிநாடு? எதுக்கு சுத்தி பாக்குறதுக்கா? பாக்குறதுக்கு அழகா இருக்கான்னா கிடையாது. இந்த பிள்ளைகளுடைய அறிவு திறமைக்கு ஏற்ற வேலை அங்க இருக்கு. அந்த அறிவு திறமைக்கு ஏற்ற வேலை அங்க இருக்கு. அதை போய் நுகர்வதற்கு மொழி அறிவு தேவையில்ல. மொழியை அறிவுன்றதை விட மொழியை கையாளக்கூடிய திறமை தேவையில்ல. அந்த திறமையை வளர்த்து கொள்வதற்கு ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் விதை போட்டது திராவிடர் இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவினுடைய சட்டம். இப்ப இது எல்லாமே வெளிப்படையாக சட்டங்களாக தெரியும். கொஞ்சம் உள்ளார்ந்து யோசிச்சு பார்த்தோம்னா, பகுத்தறிவோடு யோசிச்சு பார்த்தோம்னா ஆரியத்திற்கு எதிராக இந்த இயக்கம் நடத்திய போர் நமக்கு புரியும். அடுத்து அப்படியே வந்தோம்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். கலைஞர் வந்து செய்த எல்லா செயல்களிலுமே எல்லா இடத்திலையுமே அவர் தன்னை வந்து ஒரு திராவிடன் அப்படின்றதை கட்டமைப்பதை தாண்டி மனிதத்திற்கு ஏற்ற எல்லாவற்றையும் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்திருக்காரு. ஒரு முறை வந்து அவரை பற்றி எழுதுகிற போது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்கள் ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. எப்போதுமே ஒரு கிராமத்திலிருந்து பட்டணத்திற்கு வந்த சிறுவனிடம் இருந்த அந்த தேடல் கலைஞர்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த தேடலோட அவர் ஒன்னொன்னே அணுகிறாரு. அப்ப இவர் பயின்ற இடம் அப்படின்றது பெரியாருடைய பாசறை, அண்ணாவினுடைய பாசறை. அவரு முதல்வராவதற்கு முன்பே அவருக்குள் இருந்த அந்த ஆரிய எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்புனா நீங்க என்ன தொடக்கத்துல இருந்து ஆரிய எதிர்ப்புன்னு சொல்றீங்களேன்னு நினைக்கலாம். ஆஹ் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க நாத்திகம்னு சொல்றீங்களே, ஏத்திசம் ஏத்திசம்னு சொல்றீங்களே அப்படின்றப்ப அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ப்ரோ ஹியூமானிசம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரிதான் ஆரிய எதிர்ப்புக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டா மனிதத்தை விரும்புவது. நீ எல்லாம் மேல கீழேன்னு சொல்லாத, நாங்கெல்லாம் சமம்னு சொல்லுவதுதான் திராவிடம். அப்ப அந்த சமம்னு சொல்றத ஒரு இயக்கவாதியோ அல்லது ஒரு கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினரோ சொல்றது வேற. முதலமைச்சராக அந்த நாற்காலியில் உட்கார்ந்த நேரத்திலும் அல்லது முதலமைச்சராக இல்லாமல் எதிர்கட்சியாக இருந்த போதும் கலைஞர் அந்த உணர்வுல இருந்து மாறவே இல்லை. அவர் கண்ட சமத்துவபுரமா இருக்கட்டும், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகிறதா இருக்கட்டும், பெண்களுக்கு சொத்துரிமையா இருக்கட்டும், பெண்களை காவல்துறையில் நியமிச்சதா இருக்கட்டும், அல்லது பெண்களுக்கு அரசியலில் ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம் கொடுத்ததா இருக்கட்டும், இடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கட்டும், பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுத்ததாக இருக்கட்டும், இப்படி ஒரு ஒரு செய்திகள்லையும் ஒரு ஒரு விஷயத்திலையுமே நுட்பமாக ஆரிய எதிர்ப்பை கலைஞர் வந்து கையாண்டிருக்காரு, திராவிட உணர்வை கையாண்டிருக்காரு. அதுக்கு குறிப்பிட்ட ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தாங்க, தமிழ்நாடு மட்டுமா கொடுத்துச்சு? எல்லா மாநிலமும் தானே கொடுத்துச்சு. எல்லா மாநிலமுமே அந்தந்த ஒரு ஒரு காலகட்டத்துல சொத்துரிமை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நம்ம செஞ்ச பிறகு இந்தியா அதை ஏத்துக்குது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட கடைசியாக வந்த தீர்ப்பு. இதெல்லாம் இருக்கிறப்ப ஏன் கலைஞரனுடைய இந்த சொத்துரிமையை பற்றி மட்டும் நம்ம பெருமையா பேசணும் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளைக்கு சொத்து கொடுக்க வேண்டான்னு ஆண்கள் மட்டும் சொல்லல, அப்பா மார் மட்டும் சொல்லல, அம்மா மாரும் சேர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கு சொத்து கொடுத்தா இந்த பிள்ளை ஓவரா பேசும், ஓவர் திமிரா இருக்கும், பிடிச்சதை செய்யும், என்ன வேணா பண்ணும். சங்கராச்சாரியார் சொன்னாரு, பொண்ணு பொம்பளைகளுக்கெல்லாம் சொத்து கொடுத்தீங்கன்னா ஓடி போயிடும்னு சொல்லி. இப்ப ஆரியத்தினுடைய உருவமாக சங்கராச்சாரியார் ஒரு கருத்தை சொல்லுகிற போது, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தால் இங்க இருக்கக்கூடிய பெண்களே எதிராக தான் இருப்பார்கள், எதிராக தான் நினைப்பார்கள், வாக்கு வங்கி பாதிக்கப்படுமா அப்படின்ற கொஞ்சம் கூட அந்த தயக்கமோ எதுவுமே இல்லாமல் தேர்தல் வாக்குறுதியிலேயே சொல்லாவிட்டாலும் கூட பெண்களுக்கான சொத்துரிமையை நான் சாத்தியப்படுத்துவேன்னு கலைஞர் செஞ்சு காட்டுறார். அதுக்கடுத்து கலைஞருடைய அந்த எண்ணம் வந்து அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராகிற விஷயத்துல எப்படி இருக்குன்னு கேட்டா, இது ஏதோ எல்லா ஜாதிக்காரங்களும் கோவிலுக்குள்ள போ, கற்பகிரகத்துக்குள்ள போ, கருவறைக்குள்ள போ, நீங்களும் மணியாட்டி சாமி கும்பிடலாம், மந்திரம் ஓதலாம், இப்படி கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவமே கலைஞர் சொல்றாரு, இந்த தமிழில் அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னு வந்தப்ப என் மொழி தெரியாத கடவுள் எனக்கு எப்படி கடவுளா இருக்க முடியும்னு கேக்குறாரு. இதை வந்து அவர் ஒரு பதினாலு வயது சிறுவனாக, இந்திய எதிர்த்த சிறுவனாக கேட்கல, திமுகவினுடைய தலைவராக கேட்கல, முதலமைச்சரா உட்கார்ந்துகிட்டு கலைஞர் கேட்டாரு, என் மொழி தெரியணும்ல என் கடவுளுக்கு அப்படின்னு. இந்த எல்லா உணர்வுமே காலம் காலமாக கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால், ஐயோ இதெல்லாம் பேசினாவே உனக்கு சாமி உன்னை ஏதாவது பண்ணிடும், பார்ப்பனர்களை ஐயர்களை பற்றி ஆரியர்களை பற்றி பேசினாலே உன் சோழி முடிஞ்சிச்சுன்னு பயமுறுத்தி இருந்த ஒரு ஊர்ல ஒரு மனிதர் அசால்ட்டா கேட்டாரு, என் மொழி என் கடவுளுக்கு தெரியணும், என் மொழி தெரியலன்னா அது எப்படி என் கடவுளாக இருக்க முடியும்னு சொல்லிதான் தமிழில் அர்ச்சனை கொண்டு வராங்க. இது ஆரியத்திற்கு எதிரான அரண், தமிழ் நீசபாசைன்னு சொன்ன மனு தர்மத்திற்கு எதிரான அரண். அதே போலதான் அனைத்து ஜாதியினம் அர்ச்சகராகிறப்ப கலைஞர் சொன்னது பெரியாருடைய நெஞ்சில் தைத்த முல்லை அகற்றுறோம்னு சொல்றார். அதனுடைய அடுத்த கட்டமாக தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முழுவதுமாக எல்லா சட்ட சிக்கல்களையும் கடந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஆர்கியூ பண்றப்ப கூட ரொம்ப சைலண்டா, அமைதியா, எங்கேயுமே எந்த விதமான ஒரு ஆர்ப்பரிப்பு ஆர்ப்பாட்டம் எதுவுமே இல்லாம ஒரே நாளில் சத்தம் இல்லாமல் எல்லாருக்கும் பணி நியமன ஆணையை கொடுத்தார். இப்ப இன்னைக்கு நமக்கு என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகமயமாக பெரி உலகமயமாகி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் பெரியார் உலகமயம் அப்படின்றதுதான் திராவிடர் கழகத்தினுடைய ஒரு லட்சிய நோக்கமாக இருக்கு. அதன் வழியில் தான் பல்வேறு நாடுகளில், அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகள்ல திராவிடர் கழகத்தின் சார்பாக பன்னாட்டு மாநாடுகள் எல்லாம் நடக்குது. இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செப்டம்பர் நான்காம் தேதி தந்தை பெரியாருடைய உருவப்படத்தை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல திறந்து வைக்கிறார். இப்ப யோசிச்சு பாருங்க, ஆஹ் பெரியாருக்கு யுனெஸ்கோ விருதே கொடுக்கல, ஆஹ் பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, பெரியார் வந்து வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு பிறக்காத பெரியாரை பார்க்காத, பெரியார் இருந்த போது இல்லாத, பெரியார் எப்படி இருப்பார்னே தெரியாத ஒரு தலைமுறைக்கு பொய்யை அப்படியே மூட்டை மூட்டையா கட்டி அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை டிரான்ஸ்பர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப நம்ம வாழ்ற காலகட்டத்தில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரால் தந்தை பெரியாருடைய உருவப்படம் திறந்து வைக்கப்படுது. இப்ப நம்ம உயிரோட இருக்கிறப்பவே என்ன பண்றாங்கன்னா, பார்ப்பன பத்திரிகைகள், ஆரிய பத்திரிகைகள், ஆரியத்தினுடைய கைக்கூலிகள் எல்லாரும் சேர்ந்துகிட்டு இல்ல இல்ல கட்டடத்தை வாடகைக்கு வாங்கிதான் இவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க ப்ரோக்ராம அப்படின்றாங்க. சரி, ஒருவேளை இவங்க சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னு கேட்டா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியுடைய வெப்சைட்ல இந்த நிகழ்ச்சி நிரல் இடம்பெறுது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நடைபெறக்கூடிய இரண்டு நாள் சுயமரியாதை இயக்க கருத்தரங்க அமர்வுகள் நடைபெறுது. இது எல்லாத்தையும் கண்ணால பாக்குற தலைமுறை நம்ம இருக்கிறப்பவே இவ்வளவு காழ்ப்போடு இருக்காங்கன்னு சொன்னா இதுதான் ஆரியத்தினுடைய பல முகங்களில் ஒன்று. இந்த முகம் எப்படிலாம் வரும்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு எதெல்லாம் நல்லதா நடக்குதோ அப்பெல்லாம் இந்த முகம் எட்டி பார்க்கும். ஆஹ் தினமலர்ல வந்து காலை உணவு திட்டத்துக்கு ஒரு ஹெட்லைன் போட்டாங்க முதல் பக்கத்துல, ஆஹ் காலை உணவு, காலை டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு போட்டாங்க. இத வந்து யோசிச்சு பாருங்க, தமிழ் சமூகம் ஈஸியா அதை கடந்து போல. திமுகவில் இருக்கக்கூடியவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, தினமலரை கிழிச்சு போட்டாங்க, ரோட்டுக்கு வந்து சண்டை போட்டாங்க. அந்த சண்டைக்கு பேர் என்ன தெரியுமா? திராவிடம். அந்த சண்டைக்கான உணர்வுக்கு பேரு திராவிடம். ஏன்னா வேற பத்திரிகைகளுக்கு ஒருவேளை திமுக மேல காழ்ப்பு இருந்தாலுமே பார்ப்பனர் அல்லாத பிள்ளைகள், ஓபிசி எஸ்சி எஸ்டி பிள்ளைகள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின குழந்தைங்க சாப்பிடுற சாப்பாட்டை அப்படி எழுத முடியாது வெளிப்படையா. ஆரிய பத்திரிகைகளால் மட்டும்தான் அதை எழுத முடியும். இப்ப எழுத முடியும் அப்படின்னு சொன்னா அது வக்கரம். அந்த வக்கரத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, இந்த பிள்ளையெல்லாம் படிச்சிடக்கூடாதுன்னு நினைச்சோம், சாப்பாடு போட்டு படிக்க வைக்கிறேன்னு சொல்றீன்ற ஆத்திரம். அந்த ஆத்திரத்துக்கு பதிலாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா, ஓ என் பிள்ளைக்கு காலையில சாப்பாடு கொடுக்கறது உனக்கு இவ்வளவு எரிச்சலா இருக்கு, வயித்தெரிச்சலா இருக்குன்னா, அரசு பள்ளிகளுக்கு இருந்ததை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து அது ஐந்து கட்டம் ஆறு கட்டமாக தாண்டி பல லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு போய் சேருது. இப்ப இந்த காலை உணவை பற்றி பேசுகிற போதெல்லாம் நான் அடிக்கடி சொல்லுவேன், இது ஏதோ குழந்தைகளுக்கானது மட்டும் கிடையாது. இந்த சிங்கிள் பேரண்ட்னு சொல்லுவோம். பொதுவாக எல்லா பிள்ளைகளுமே சிங்கிள் பேரண்ட் தான். எப்படி எல்லா பிள்ளையுமேன்னு கேட்டா, பல வீடுகளில் அப்பா வந்து பேருக்கு இனிஷியலுக்கு தான் அப்பாவா இருப்பாரு, பிள்ளைகளை வளர்க்கறதெல்லாம் அம்மாவா தான் இருப்பாங்க. அப்ப வளரக்கூடிய பல குழந்தைகள் ஒரு பெற்றோரால் வளர்க்கப்படக்கூடிய குழந்தையா தான் இருக்கு. ஆனா அப்பா இறந்தோ அல்லது விவாகரத்தாயோ இல்ல ஏதோ ஒரு இடத்தில் அம்மா மட்டும் இருந்து ஒரு குழந்தைய வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் அந்த அம்மா வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பின்தங்கிய குடும்பத்துல இருக்காங்கன்னா பல நேரங்களில் காலை சாப்பாடு குழந்தைக்கு இருக்கும், அம்மாக்கு இருக்காது. ஏன்னா கொஞ்சம் தான் சாப்பாடு இருக்கும். இந்த பிள்ளை அந்த ஒரு ரெண்டு இட்லியை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து கேட்கும். இப்ப அம்மா அவங்களத கொடுத்துட்டு பட்டினி போகக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கப்ப அம்மா உன் குழந்தை மட்டும் இல்ல, நீயும் வயிறார சாப்பிடலாம். எப்படி? உன் குழந்தைக்கு காலையில் தமிழ்நாடு அரசு உணவு கொடுக்கும், உன் குழந்தைக்காக இருக்கக்கூடிய உணவை வீட்டுல நீங்க சாப்பிடலாம். இப்படி குழந்தையை தாண்டி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சேர்த்து இந்த திட்டம் விரிவாக்கப்பட்டிருக்கிறதா தான் பகுத்தறிவு பார்வையோடு மனிதநேய பார்வையோடு நம்ம பார்க்க முடியும். அப்ப குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு நமக்கு உணவா தெரியும், அவங்களுக்கு ஐயோ அவன் படிக்கிறானே அப்படின்னு ஆத்திரமா தெரியும். இந்த ஆத்திரத்திற்கு ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டின் முதல்வர் வந்து மருந்து போடல, சூடு போட்டுக்கிட்டே இருக்காரு. திடீர்னு வந்து இருபத்தோரு மொழிகளில் தந்தை பெரியாருடைய நூல்கள் மொழிபெயர்க்கப்படும்ன்றாரு. இருபத்தோரு மொழிகள் இல்லையா? தமிழ் மொழியில இருக்கிறப்பயே இவங்க அட்டூழியம் தாங்க முடியல, ஆரியத்திற்கு எதிராக பேசுறோம்னு சொல்லி நேத்து பிறந்தது கூட தமிழ்நாட்டுல பேசுது. இப்ப இருபத்தோரு உலக மொழிகளில்னு சொன்னா இதுவரை என்னவெல்லாம் தமிழ்நாட்டில் திராவிட மக்கள், அதாவது தமிழ் மக்களுக்கு எதிராக, இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு எதிராக ஆரியம் செய்த அத்தனை சூழ்ச்சிகளையும் தோலுரித்து காட்டியதுதான் பெரியாருடைய எழுத்துகள். இன்னைக்கு அந்த எழுத்துகள் தான் உலகமயமாக்கப்படுகிறது, இருபத்தி ஒரு மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுகிறது. அப்ப ஒரு ஒரு காலகட்டத்திலையுமே திராவிடத்தை காக்கக்கூடியவர்களாக பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்றைய முதல்வர் வரை இருக்காங்க. சரி, இவங்களோட முடிஞ்சு போயிரும், சரி கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுப்போம்னு பார்த்தா இது டூ பாயிண்ட் ஓ மாதிரி இன்னும் வீரியமாக தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஒரு முறை சொல்லிட்டு விட்டா பரவாயில்ல, ஓயாம சனாதனத்தை ஒழிப்பேன்னு தாங்க நான் சொன்னேன். இப்ப இப்படி சொல்லலைன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. இல்ல இல்ல நான் அதை தானே சொன்னேன், நான் சொன்னது அதுதாங்க அப்படின்னு அவர் கன்ஃபஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்ப இது மேலோட்டமாக பார்க்கிற போது இது எங்கேயோ யாரையோ கிடையாது. இங்கு சனாதனத்தின் பெயரால் இன்னைக்கு வரைக்கும் உனக்கான கல்வி தொகையை, அதாவது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகை, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணம், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய காசு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை தரமாட்டோன்றாங்க. இது ஆரியத்தினுடைய வடிவம். நேரடியா படிக்காதன்னு சொல்ல முடியாது. நீ எல்லாம் ஏன் படிக்கிறேன்னு கேட்க முடியாது, என்இபி தேசிய கல்விக் கொள்கை. நீ எல்லாம் ஏன் டாக்டர் ஆகுறேன்னு கேட்க முடியாது, நீட்டு. நீ எல்லாம் வந்து படிச்சிடாத, ஏன்டா படிக்கிற அப்படின்ற ஆத்திரத்தை கேட்க முடியாது, மூணாவது அஞ்சாவது எட்டாவது பொது தேர்வு. இதை பல மாநிலங்கள் ஏற்றுக்கொள்கிறது. தமிழ்நாடு கண்டுபிடிச்சு, பா நீ வந்து எந்த கொண்டையோட வந்தாலும் சரி, அன்னைக்கு ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் தான் அப்படின்னு சொல்லுது. அன்னைக்கு குலக்கல்வி திட்டத்தை பெரியார் ஒழிக்கல, அதற்கான களத்துல நிக்கல, காமராஜரை முதல்வராக அன்றைக்கு அடையாளப்படுத்தலன்னு சொன்னா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க நானோ கேட்டுக்கிட்டு இருக்க யாரும் டிகிரி ஹோல்டர்ஸா மாறி இருக்க முடியாது. முதல் தலைமுறை பட்டதாரிகள் உருவாயிருக்க முடியாது. இப்ப அன்னைக்கு செஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நம்ம போட்ட சண்டை இன்னைக்கு ஆரியம் வேறு உருவத்தில் அது தேசிய கல்விக் கொள்கையாக நீட்டாக கியூட்டாக இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய யூஜிசியினுடைய திருத்தங்கள் வரை ஆரியத்தினுடைய முகம்தான் அது. அந்த முகத்தை சரியாக கண்டுபிடித்து தோலுரிக்கக்கூடிய வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிலிருந்து செய்து கொண்டிருக்கிறது. இப்ப இதை எப்படிங்க நம்ம சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, இது போற பாதை கரெக்டான்னு கேட்டா அதை தான் திரும்ப திரும்ப முதல்வர் சொல்றாரு, நாங்கள் செல்லக்கூடிய பாதை தந்தை பெரியாருடைய பாதை. இன்னைக்கு நான் வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல தமிழ்நாட்டின் முதலமைச்சரா நிக்கல, தெற்காசியாவினுடைய அரசியலை புரட்டி போட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினரா நிக்கல, நான் யாரா நிக்கிறேன்னு சொன்னா பெரியாரின் பேரனாக நிற்கிறேன்னு சொல்றாரு. இப்ப பெரியார் என்ற பெயரும் திராவிடம் என்ற பெயரும் ஆரியத்திற்கு எரிச்சலை ஊட்டும், மனிதத்திற்கு எதிரானவர்களுக்கு அது கடுப்பை கொடுக்கும். அந்த எரிச்சலை அதிகப்படுத்தக்கூடிய வேலையை இவங்க ஏன் திரும்ப திரும்ப செய்யறாங்கன்னு சொன்னா, நாம் மனிதத்தின் பக்கம் நிற்கிறோம், சமத்துவத்தின் பக்கம் நிற்கிறோம், சமூக நீதியின் பக்கம் நிற்கிறோம். இந்த சமூக நீதி என்ற சொல்லை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய வேலையை தமிழ்நாடு இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. எந்த பெண்களுக்கு படிப்பு கொடுக்காத, அதிகாரம் கொடுக்காத, சுதந்திர தன்மையோடு பெண்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது ஆரியம் மனுதர்மம். சுதந்திரமா இருங்க, நீங்க பறங்க, நீங்க எங்கனாலும் போங்க, இண்டிபெண்டா இருங்க, விடியல் பயண திட்டம். இப்ப இந்த விடியல் பயணம் அப்படின்னு ஒரே லைன், இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஆரிய கோட்பாட்டுக்கு எதிரான திராவிட சிந்தனை. புதுமை பெண் திட்டம், படிக்காதன்னு சொன்ன பிள்ளைகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன். அது ஒரு டிகிரிக்கு கிடையாது, நீ எத்தனை டிகிரி படிக்கிறியோ அவ்வளவு நாள் தரேன். இது எல்லாம் ஆரிய கோட்பாட்டுக்கு எதிரான திராவிட சிந்தனைகள். இதை கிளைவிட்டு மிகப்பெரிய அளவில் பரப்பக்கூடிய வேலையை இன்றைக்கு துணை முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார். பேரே திராவிட மாடல் கருத்தியல் பயிலரங்கம். நீ திமுக ஒரு இளைஞரணி உள்ள பொறுப்புக்கு வரணும்னா நீ திராவிடத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், திராவிட மாடல்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், சமத்துவம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும்னு அடுத்தடுத்த கட்டத்திற்கு இந்த பகுத்தறிவு சுடரை, திராவிட சுடரை அணையாமல் இந்த இயக்கம் பாதுகாத்து கொண்டே வருகிறது. வழக்கமாக நாம் சொல்வது போல் ஒலிம்பிக்ல அந்த சுடரை கைமாத்தி விடுவாங்க, ஒரே ஆள் வந்து அவ்வளவு தூரம் ஓட முடியாதுன்னு. தன் அரசியல் தளத்தில் தந்தை பெரியாரிடம் இருந்த அந்த சுடர் அண்ணா, கலைஞர், முதல்வர் என்று இன்றைய தலைமுறை வரை அது கைமாற்றி விடப்பட்டிருக்கிறது. இந்த சுடர் ஆரியத்திற்கு எதிராக நம்மை காக்கும் அரணாக எப்போதும் நிற்கும் என்பதை தான் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திட்டங்கள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆஹ் உயர வந்துராதீங்க, கிட்ட வந்துராதீங்கன்னு சொல்லக்கூடிய ஆரியத்திற்கு மத்தியில் உயர பரங்கள்னு சொல்லி நான் முதல்வன் மூலமாக நம் பிள்ளைங்க உலக உலகரங்கில் பறந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா கட்டத்திலும் திராவிடம் ஆரியத்தை எதிர்க்கக்கூடிய தமிழ் மக்களை, தமிழ்நாட்டை, மனிதர்களை காக்கக்கூடிய அரணாக இருக்கிறது. வாழ்த்துவோம், திராவிட மாதத்தை கொண்டாடுவோம். நன்றி.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.